கிறிஸ்துவில் பிரியமான பார்புகழ் போற்றும் பரிசுத்த ஆரோக்கிய அன்னையின் அன்பு செல்வங்களே, இன்றைய இறை வார்த்தைகள் நம்மை ஞானமும் வாழும் என்ற தலைப்பிலே சிந்திக்க, தியானிக்க, ஜெபிக்க அழைப்பதை அறிகின்றோம். ஞானம் என்று பார்க்கின்ற போது, கேட்கின்ற போது முதல் வாசகத்தில் வாசிக்கப்பட்டது போல ஞானத்தின் ஊற்றாகிய கடவுள், கடவுள்தான் ஞானத்தின் ஊற்று. கடவுள் என்று சொல்லுகின்ற போதே பக்தி, கடவுள் என்று சொல்லுகின்ற போதே ஞானம் நம்மில் இருப்பதை உணர முடியும், உணர வேண்டும். அந்த ஞானத்தினுடைய தன்மைகளை முதல் வாசகம் தெள்ளத் தெளிவாக சொல்லுவதை அறிய முடியும். புத்தி கூர்மை, ஆம், ஆழ்ந்த கூர்மையான அறிவை பெற்றது ஞானம். பொதுவாக படிக்கின்ற காலத்தில் நிறுவனங்களிலே இப்படி சொல்லுவார்கள், ஞானமும் அறிவும் என்று, விஸ்டம் அண்ட் நாலேஜ், அறிவும் ஞானமும் மனிதனின் இரு கண்கள் என்று. எப்போது இந்த ஞானமும் அறிவும் மனிதனுடைய இரண்டு கண்களாக இருக்கின்றதோ அப்போது கண்டிப்பாக அங்கே சுபிட்சம் உண்டு, அங்கு மனிதநேயம் உண்டு, அங்கு வாழ்வு உண்டு, வளர்ச்சி உண்டு. இறை வார்த்தையின் பாதையில் பார்க்கின்ற போது கடவுளே ஞானத்தின் ஊற்றாக இருக்கின்றார். அந்த ஞானத்தை கடவுள்தாமே கொடுக்கின்றார். அந்த ஞானம் நம்மிலே குடிகொண்டிருக்கின்ற போது கடவுள் மீது கொண்டிருக்கின்ற அந்த நம்பிக்கையில், விசுவாசத்தில், ஆம், ஆழ்ந்து வளர்ந்து சான்று பகர முடியும் என்பதை உணர முடியும், உணர வேண்டும். அதைத்தான் இப்படி வாசிக்க கேட்கலாம். தெய்வ பயமே ஞானத்தின் தொடக்கம். தெய்வ பயமே ஞானத்தின் தொடக்கம். நம்மிடம் கடவுள் பக்தி இருக்கின்ற போது, கடவுள் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்ற போது, தொடக்கத்தில் சொன்னது போல, ஆண்டவரே இறைவா, உம்மீது நான் நம்பிக்கை வைக்கிறேன், உமது மீட்பில் எனது உள்ளம் களி கூறுகின்றது, உம்முடைய நன்மைத்தனங்களை நினைத்து நான் புகழ்கின்றேன். ஞானம் இருக்கின்ற போது இத்தகைய தன்மைகள் அவ்வப்போது நம்மிலே வெளிப்படும், வெளிப்பட வேண்டும்.
ஆக ஞானம் என்ற ஒரு வார்த்தை நம்மிலே கடவுள் தன்மையை, கடவுளுடைய விழுமியங்களை, கடவுளுடைய ஆளுமையை, கடவுளுடைய சக்தியை, கடவுளுடைய அருளை நம்மில் இருப்பதை உணர வைக்கும், உணர வைக்க வேண்டும், உணர வைக்க முடியும். அந்த ஞானத்தை பெற்றிருப்பவர்கள் உலக பிரகாரமாக பார்க்கின்ற போது தன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் கடவுளுடைய பராமரிப்பை கண்டுணர முடியும். ஆம், ஒவ்வொரு சூழலும் நம்மை பதம் பார்ப்பதிலே மறுக்க முடியாது. ஒவ்வொரு சவால்களும் நம்மை பதம் பார்ப்பதிலே மறுக்க முடியாது. ஒவ்வொரு வாய்ப்பும் நம்மை வழிநடத்துவதிலே மறுக்க முடியாது. ஆக எந்த வாய்ப்பாக இருந்தாலும், எந்த சூழலாக இருந்தாலும், எந்த சவாலாக இருந்தாலும், எந்த நிகழ்வாக இருந்தாலும் எல்லாவற்றையும் கடவுளுடைய அருட்துணையோடு, கடவுளுடைய பார்வையிலே, கடவுளுடைய சக்தியோடு பார்த்து அதற்கு பதில் கொடுப்பது அல்லது செயல் வடிவம் கொடுப்பது அல்லது செய்வது ஞானத்தை பெற்றிருக்கின்ற போது எளிதாக முடியும். ஞானம் அதைத்தான் செய்யும். அறிவு என்பது ஒரு லிமிட்டெட், எவ்வளவு நாம் பெறுகின்றோம் அதை கொண்டுதான், நம்முடைய ஐம்புலன்களால் எவ்வளவு பெறுகின்றோமோ அதை கொண்டுதான். ஞானம் என்பது ஐம்புலன்களால் மட்டுமல்ல, கடவுளாலேயே கொடுக்கப்படுகின்ற கொடை. கடவுளே தன்னுடைய வல்லமையை, தன்னுடைய சக்தியை, அவருடைய வார்த்தையை, அவருடைய வழிநடத்துதலை, அவருடைய உடனிருப்பை அவராகவே கொடுப்பது அளப்பெரியது, ஆழமானது, அர்த்தமுள்ளது, அவசியமானது. அதனால்தான் சாலமோன் கடவுளிடம் ஜெபிக்கின்ற போது கடவுள் கேட்கின்றார், உனக்கு என்ன வேண்டும், உனக்கு என்ன வேண்டும் என்று சாலமோனை பொறுத்து கடவுள் கேட்கின்றார். சாலமோன் அவரிடம் இல்லாத அதிகாரமா, பணமா, செல்வமா, ஏன் மக்களா, எல்லாம் இருந்தது. அவர் கேட்டார் இப்படி, இறைவா எனக்கு ஞானத்தை தாரும், இந்த மக்களை வழிநடத்துவதற்கு, ஆளுவதற்கு, உம்முடைய சித்தப்படி அவர்களை வழிநடத்துவதற்கு, ஆளுவதற்கு, உம்முடைய வழியிலே அவர்களை வழிநடத்துவதற்கு, ஆளுவதற்கு ஞானத்தை தாரும் என்று கேட்டார். ஆம், ஞானம் வாழ வழிகாட்டுவது, உடனிருந்து நம்மை திடப்படுத்துவது, மொத்தத்தில் அது நம்பிக்கையை கொடுப்பது.
எப்போதெல்லாம் நாம் ஞானம் உள்ளவர்களாக உணர்கின்றோமோ அப்போதெல்லாம் அந்த நம்பிக்கையை, விசுவாசத்தை, கடவுள் மீது கொண்டிருக்கின்ற அந்த நம்பிக்கை விசுவாசத்தை நம்மால் உணர முடியும், உணர வேண்டும். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த கருத்துக்களெல்லாம் தியானித்தவாறு நம்முடைய நற்செய்தியை பார்த்தோம் என்றால் அங்கு அந்த சிறுவனுடைய பெற்றோர், முக்கியமாக அந்த தந்தை நம்பிக்கை இழந்தவராக, தன்னுடைய பிள்ளை பிழைப்பானா, அவனுக்கு நல்ல உடல்நலம் கிடைக்குமா, தீய ஆவியின் தொல்லையிலிருந்து அவனுக்கு விடுதலை கிடைக்குமா, யாராவது விடுதலை கொடுப்பார்களா, உடல்நலம் பெறுவானா என்று ஏக்கம், அங்கலாய்ப்பு. அதன் நிமித்தம் இயேசுடைய சீடர்களை, திருத்தூதர்களை, குறிப்பாக யோவான், பேதுரு, யாக்கோபு, இந்த மூன்று நபர்களையும் சந்திக்கின்றார். இதோ என் பிள்ளை இப்படி இருக்கான், ஒரு விடுதலை கொடுங்க அப்படின்ட்டு. அவர்களால் முடியவில்லை. மக்கள் கூட்டம் எப்படி இருந்தும் அந்த சிறுவனுக்கு விடுதலை விடுதலை கிடைக்கவில்லை. இயேசு வருகின்றார், எல்லோருக்கும் மகிழ்ச்சி, எல்லோரும் நல விரும் நலம் பெற விரும்புகின்றார்கள். அவற்றில அவர்களில அந்த சிறுவனின் தந்தையும் முயற்சிக்கின்றார். அந்த சிறுவனின் தந்தைக்கும் இயேசுவுக்கும் நடந்த உரையாடலில் இரத்தன சுருக்கமாக இந்த இரண்டு சொற்றொடர்கள் நம்முடைய உள்ளத்திலே அவ்வப்போது எழுந்து கொண்டுதான் இருக்கின்றன, மறுக்க முடியாது. என்ன? இயேசுவே, என்னுடைய மகன் இப்படி கஷ்டப்படுறார், இப்படி சீடர்கள்ட்ட கேட்டேன், நடக்கலை. உம்மால் முடிந்தால், உம்மால் இயலுமானால், உமக்கு சித்தமானால் என்னுடைய மகனை குணப்படுத்தும். ஆண்டவர் சொல்றார், இயலுமாடா, முடியுமா? நம்புகிறவனுக்கு எல்லாம் கைகூடும், ஞானம் உள்ளவனுக்கு எல்லாம் கைகூடும். ஞானம் இருக்கின்ற போது நம்பிக்கை, அந்த நம்பிக்கை நிமித்தம் அனைத்தும் கைகூடும். ஆம், நம்பிக்கை வாழ்வை கொடுக்கின்றது. ஞானம் நம்பிக்கை கொடுக்கின்றது, நம்பிக்கை வாழ்வை கொடுக்கின்றது, நம்பிக்கை விடுதலையை கொடுக்கின்றது, நம்பிக்கை சுபிட்சத்தை கொடுக்கின்றது. அந்த நம்பிக்கைக்கு ஆணிவேராக இருப்பது ஞானம். ஞானம் என்று சொல்லுகின்ற போதே கடவுளோடு நாம் கொண்டிருக்கின்ற அந்த உறவை உணர முடியும், உணர வேண்டும். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, அந்த உறவை பக்தியாக, ஜெபமாக எத்தனையோ சூழலில, எத்தனையோ நிகழ்வில நம்மால் உணர முடியும். அதனால்தான் இயேசு அந்த சிறுவனின் தந்தைக்கு அந்த நம்பிக்கை நிமித்தம் விடுதலை உண்டு என்பதை தெளிவுபடுத்துகின்றார். என்ன அவர் சொல்றார்?
நம்புகின்றேன், என்னில் அந்த நம்பிக்கை இருக்கின்றது. எப்படி திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுகின்றாரோ, இறைவா உம்மீது நான் நம்பிக்கை வைக்கின்றேன், உம்முடைய மீட்பிலே நான் களி கூறுகின்றேன், மகிழ்ச்சி அடைகின்றேன் என்று சொல்லுகின்றாரோ, எப்படி சாலமோன் இந்த மக்களை வழிநடத்துவதற்கு எனக்கு ஞானத்தை தாரும் என்று கேட்டாரோ, அப்படியாக இந்த சிறுவனின் தந்தையும் நம்பிக்கை இருக்கின்றது. ஒருவேளை அது குறைவுபட்டால் என்னுடைய நம்பிக்கையின்மையை, என்னுடைய நம்பிக்கை குறைபாட்டை நீக்க நீங்க உதவி செய்யும் என்று கேட்கின்றார். ஆக நாமும் கூட ஜெபிக்கின்ற போது, இறைவா உம்மால் முடியும், உமக்கு சித்தமானால் இதை தாரும், ஒருவேளை என்னுடைய குறைபாடுகள், என்னுடைய குற்றங்கள், குறைகள், பாவங்கள், பலவீனங்கள், என்னுடைய தடுமாற்றங்கள் இதற்கு தடையாக இருந்தாலும் உம்முடைய அருளால், உம்முடைய வல்லமையால், உம்முடைய இரக்கத்தால், உம்முடைய ஆசீர்வாதத்தால் அந்த தடைகளை நீக்கி எங்களை பரிசுத்தப்படுத்தி, பக்குவப்படுத்தி, பாதுகாத்து வழிநடத்தியருளும், விடுதலை கொடுத்தருளும், வாழ்வு கொடுத்தருளும் என்று நாமும் தாம் ஜெபிக்கின்றோம். கடவுள் நம்மீது கொண்டிருக்கின்ற அன்பில, இரக்கத்தில அந்த ஆசீர்வாதங்களை கொடுக்கின்றார். ஆம், அன்னை மரியாளையும் நாம் பார்க்கின்ற போது அவரை இப்படி தாயாம் திருச்சபை அடையாளப்படுத்துகின்றது. ஞானத்தின் இருப்பிடமே, ஞானத்தின் இருப்பிடமே, கடவுள் ஞானத்தின் ஊற்று. அன்னை மரியாள் ஆரோக்கியத்தாய் ஞானத்தின் இருப்பிடம். அதனால் தான் எலிசபெத் அம்மாள் அன்னை மரியாளை நோக்கி இப்படி சொல்லுகின்றார், கடவுள் உனக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர். அந்த நம்பிக்கை, அந்த ஞானம் இருந்ததால், அந்த ஞானம் கடவுள் கொடுத்ததால், ஆக கடவுள் அன்னை மரியாளுக்கு அவர் விதமாக ஞானத்தை, சக்தியை கொடுத்திருப்பதை அறிய முடியும். அதன் நிமித்தம்தான் அவருடைய நம்பிக்கை, அதன் நிமித்தம்தான் அவருடைய சீடத்துவ வாழ்வு, அதன் நிமித்தம்தான் இன்றளவும் ஏன் காலம் உள்ளளவும் நமக்காக பரிந்து பேசி அருள் வரங்களை பெற்றுக் கொடுக்கின்ற அருள் நிறைந்த தாயாக, ஆரோக்கிய தாயாக இருக்கின்றார். அந்த அன்னையின் மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கையிலே, விசுவாசத்திலே அவர் வழியாக தொடர்ந்து ஜெபிப்போம். சிறுவனின் தந்தையைப் போல யதார்த்தமாக யதார்த்தமாக இறைவனுடன் ஜெபிப்போம். கடவுள் நமக்கு தேவையான அருள் ஆசிரியை கொடுப்பார். மனித பார்வையிலே, மனித நேயத்திலே இப்படி சொல்லுவார்கள், ஆக்குவது ஏதெனில் அறம் ஆக்குக, ஆக்குவது ஏதெனில் அறம் ஆக்குக, நோக்குவது ஏதெனில் நல்லது எது கெட்டது எது. நம்முடைய பார்வை அப்படி இருக்க வேண்டும். ஆம், ஒருவேளை விலக்குவது என்ன அல்லது நீக்குவது ஏதெனில் என்றால், நம்மிடம் இருக்கின்ற பாவங்கள் அல்லது வெகுளித்தனம் அல்லது சிந்திக்காமல் செயல்படுகின்ற செயல்பாடு. இன்னும் காக்க வேண்டியது அல்லது காப்பது யாதெனில் நம்மிடம் இருக்கின்ற அந்த பக்தி உணர்வு, அதன் வெளிப்பாடாக நாம் பின்பற்றுகின்ற விரதம். விரதம் கடவுளுக்கு உரிய நேரத்தை, கடவுளுக்கு முதன்மையான இடத்தை, கடவுளுக்காக நாம் வாழ்வதை கடைபிடிக்கின்ற போது நிச்சயமாக கடவுள் அன்னை வழியாக தேவையான அருள் ஆசிரியை கொடுத்து நம் ஒவ்வொருவரையும் பரிசுத்தப்படுத்தி பக்குவப்படுத்தி பாதுகாத்து வழிநடத்துவார். ஆமீன்.